الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر. صدق الله العلي العليم. وقال எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களினுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக இத்தருணத்தில் அமைந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு சுபஹானஹு தஆலா இந்த உலகத்தில் மனிதனினுடைய ஏன் மனிதனை படைக்க வேண்டும், மனிதனினுடைய நோக்க எந்த நோக்கத்திற்காக அல்லாஹு சுபஹானஹு தஆலா படைத்தான் என்றால், வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், ஜின் வர்க்கத்தையும் மனித வர்க்கத்தையும் வணங்குவதற்காகவே தவிர நான் படைக்கவில்லை என்பதாக அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் கூறுவான். அப்படியென்றால் நம் நம்மை இந்த உலகத்தில் அனுப்பியதற்கு மிகவும் முக்கியமான காரணம் என்பது அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவை வணங்குவதற்காக மட்டுமேதான். ஒரு மனிதன் ஈமானை ஏற்றுக்கொண்டான் என்று சொன்னால் அவன் செய்யக்கூடிய கடமைகளில் மிகவும் முக்கியமான ஒரு கடமை என்னவென்றால், மற்ற கடமைகளை விடுவதற்கு நம்முடைய இஸ்லாம் அனுமதி தருகிறது. ரமலான் ரமலான் என்பது ஒரு கடமை. ஆனால் அதை நோயாளிகளும் பயணிகளும் விட்டுக்கொள்ளலாம் என்பதில் நம்முடைய மார்க்கம் அனுமதி தருகிறது. அதே போன்று ஜக்காத்தும் ஹஜ்ஜும் பொருளாதார வசதியுடையவர்கள் செய்யலாம், அது இல்லாதவர்கள் அதை விட்டுவிடலாம் என்கின்ற அனுமதி தருகிறது. ஆனால் நம்மளுடைய இஸ்லாம் தொழுகைக்கு மட்டும் எந்த ஒரு அனுமதியும், விடுவதற்கு எந்த ஒரு அனுமதியும் நமக்கு தரவில்லை. இன்னும் சொல்ல போனால் இரண்டு நபர்களை தவிர மற்ற அனைவர்கள் மீதும் தொழுகை என்பது கடமையாக இருக்கிறது.
ஒன்று, ஒருவன் தொழுகையை விடுகிறான் என்று சொன்னால் அவன் பைத்தியக்காரனாக இருக்க வேண்டும். பைத்தியக்காரனுக்கு தொழுகை என்பது கடமையாக இல்லை. இரண்டாவது நபர், ஒருவள் தொழுகையை விடுகிறாள் என்று சொன்னால் அவள் அந்த பெண் ஹைல் உடையவர்களாக இருக்க வேண்டும். இந்த இரண்டை தவிர நம் தொழுகையை விடுவதற்கு நம்முடைய மார்க்கம் எந்த ஒரு அனுமதியும் தரவில்லை. அல்லாஹ் சுபஹானஹு தஆலா குர்ஆனில் சொல்லுவான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நிச்சயமாக தொழுகைகள் என்பது தொழுகை என்பது பாவங்களை விட்டும் தடுக்கக்கூடிய கேடயமாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் கூறுவான். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்லப்பட்டது, ஒரு மனிதன் காலை முழுவதும் திருடுகிறான், இரவு முழுவதும் நின்று வணங்குகிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்லப்பட்டது. அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய பாவத்தை தொழுகை தடுத்துவிடும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஏதோ இந்த மாதத்தில் மட்டும் தொழுகை கடமையானதை போல மற்ற மாதங்களில் தொழுகை கடமை ஆகாததை போல நாம் இருந்து வருகிறோம். மற்ற மாதங்களிலும் ஒரு ஒரு மனிதன் ஏழு வயது அடைந்ததிலிருந்து மௌத்தாகிற வரையிலும் அவன் மீது தொழுகை கடமையாக தான் இருக்கிறது. நாம் ஒன் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை விட்டு விட்டு தொழுகுபவரை கண்டிக்கவில்லை, தொழுகாமல் இது இருப்பவர்களை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். அல் அஹுதுல்லதி பைனனா வ பைனஹும் ஸலாத். தொழுகை என்பது நமக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பாலமாக இருக்கிறது. ஃபமன் தரக்கஹா, அந்த தொழுகையை யார் விட்டு விடுவார்களோ, தொழாமல் இருப்பார்களோ அவர்கள் ஃபகத் கஃபர, திட்டமாக அவர்கள் காஃபிராகி விடுவார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். நம்முடைய வீடுகளிலே பார்க்கலாம், ஒரு வீட்டை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் எல்லோரும் தொழுகக்கூடியவர்களாக இருக்கிறார்களா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். வீட்டில் அம்மாமார்கள் எல்லாம் தொழுகுவார்கள், பிள்ளைமார்கள் எல்லாம் வீட்டில் அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் வீட்டில் மாமியார் எல்லாம் தொழுகும், மருமகள் எல்லாம் டிவி பார்த்து கொண்டிருக்கும். இது நம்முடைய சமூகத்தில் இப்பவும் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது. நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மறுமை நாளில் கேட்கக்கூடிய கேள்விகளில் முதல் கேள்வி தொழுகையை குறித்தாக இருக்கும். அந்த முதல் கேள்விக்கு எவர் ஒருவர் பதிலளித்து விட்டார்களோ அந்த மற்ற கேள்விக்கெல்லாம் மிகவும் சுலபமாக பதில் அளிக்க முடியும். முதல் கேள்விக்கு பதில் அளிக்கவில்லை என்று சொன்னால் மற்ற எந்த ஒரு கேள்விக்கும் நம்மால் பதில் அளிக்க முடியாமல் மிகவும் திணறிக் கொண்டு இருப்போம். நாமளே கேட்டுக்கொள்வோமே, நாம் ஏன் இன்று தொழுகவில்லை என்று நமக்குள்ளே நாம் கேட்டால் ஏதோ ஒரு அல்ப காரணத்திற்காகத்தான் நாம் அந்த தொழுகையை விட்டிருப்போம். ஒன்று தூக்கத்தின் காரணமாக, இல்லை என்றால் ஏதேனும் செயல்பாடின் காரணமாக தொழுகுவதை நாம் மறந்திருப்போம். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நம்முடைய வாழ்வு நாள் முழுவதும் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுபஹானஹு தஆலா தந்தருள் புரிவானாக. இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு கப்பலில் சென்று கொண்டு இருக்கும் பொழுது அந்த கப்பல் மிகவும் கனமாகி மூழ்கி கூடிய நிலைமையில் வந்தது என்று சொன்னால் அந்த கப்பலில் இருந்து ஏதேனும் ஒரு பொருளை வெளியெடுத்து போட்டால் மட்டுமே தான் நம்மெல்லாம் எல்லோரும் பயணிக்க முடியும். அந்த கப்பலில் மனிதர்களும் இருக்கிறார்கள், பழைய மூட்டைகளும் இருக்கிறது என்று சொன்னால் அந்த மனிதர்களில் யாரு தொழுகாமல் இருக்கிறார்களோ அவர்களை தூக்கி வெளியே போட்டு விடலாம் என்பதாக கசாலி இமாம் சொல்லுவார்கள். இதிலிருந்து நமக்கு என்ன என்ன தெரிகிறது என்றால், தொழுகாதவர்கள் பழைய மூட்டையை விட மிகவும் கேவலமானவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு சுபஹானஹு தஆலா நம்முடைய உயிர் நம்மிடம் இருக்கும் வரையிலும் ஐக்கால ஐக்கால தொழுகைகளை அல்லாஹ் எந்த நேரத்தில் குறிப்பிட்டிருக்கானோ அந்த நேரத்தில் தொழுகக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. இன்னும் அந்த நேரத்தில் நமக்கு தொழுக முடியவில்லை என்று சொன்னால் மற்ற நேரங்களில் விட்ட தொழுகையை கலா செய்து வரக்கூடிய காலங்களில் நம்முடைய தொழுகையில் நாம் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. ரப்பனா தகப்பல்னா சியாமனா வ ருகூஅனா வ சுஜூதனா யா ரப்பல் ஆலமீன்.
صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.